அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் அடுத்து என்ன மாதிரியான அறிவிப்பு வெளியாக வெளியாகக்கூடும் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு இம்பார்ட்டண்ட் அப்டேட்டையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம ஒரு கடந்த வாரத்தில் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு பயிற்சி வழங்க போகிறாங்க, ட்ரைனிங் வழங்க போகிறாங்க. அந்த ட்ரைனிங்கில் ட்ரைனிங்க்கு முன்னால் அந்த ட்ரைனிங் என்றைக்கு ஆரம்பிக்கிறாங்களோ அது வரைக்கும் பணிபுரியக்கூடியவங்க அவங்க அன்றாடம் என்னென்ன அந்த ஆஃபீஸில் பார்க்குறாங்க அப்படிங்கக்கூடிய அந்த டெய்லி அப்டேட்டை ஒரு திட்ட அறிக்கை மாதிரி எழுதி சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட அதை வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ APPOINTMENT ORDER எல்லோரும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ஜாயின் பண்ணவங்கள தான் பயிற்சி தராங்க. ஸோ எத்தனை பேர் ஜாயின் பண்ணாங்க, எத்தனை பேர் ஜாயின் பண்ணலை அப்படிங்கிற ஒரு டிட்டே நம்ம ஒரு ஹிஸ்ட்ரி நமக்கு தெரியாமல் இருந்துச்சு, உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இது என்ன மிக முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இப்போ கேள்வி என்னென்னா, APPOINTMENT ORDER வாங்கினவங்க ஓகே போஸ்டிங்கில் போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. இந்த கவுன்சிலிங் இந்த தேர்வு செய்தவங்க போக RESERVED LIST வச்சு போஸ்டிங் போடுவாங்களா அப்படின்னா RESERVED LIST எவ்வளோ வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எல்லாருக்குமே அதிகமாக இருந்துச்சு. அப்போ வந்து APPOINTMENT ORDER எத்தனை பேர் வாங்கினாங்கன்னு தெரிஞ்சாதான் எத்தனை பேர் APPOINTMENT ORDER வாங்கலை அப்படிங்கிற லிஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ எத்தனை பேர் APPOINTMENT ORDER வாங்கலை அப்படிங்கிற அப்படிங்கிற அந்த இது நமக்கு கிடைச்சாதான் எத்தனை பேருக்கு அடுத்த கலந்தாய்வில் வேலை கிடைக்கும் அப்படின்னு தெரியும். அதனால் நம்ம வந்து நம்ம வந்து ப்ராப்பரான ஒரு அப்டேட் வராமல் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருந்தோம். நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டே இருந்தாங்க, சார் எவ்வளோ போஸ்டிங் இருக்கும், எவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னு சொல்லி. அப்போ நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், ஒருத்தர் APPOINTMENT ORDER வாங்கினா குறைந்தபட்சம் ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் அவருக்கு டைம் இருக்குது. சரியான காரணங்கள் இருந்தால் ஆறு மாதம் வரைக்கும் அவர் ஜாயின் பண்ணாமல் இருக்கலாம், அது அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட்டை பொறுத்து இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அப்போ கடந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதி APPOINTMENT ORDER CM தலைமையில் வாங்கினாங்க. இந்த எம்ஏடபிள்யூஎஸில் தேர்வு செய்த எல்லாருமே தேர்வு செய்துட்டு ஒரு வார கால இடைவெளியில் எல்லோரும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதில் எத்தனை பேர் ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு தெரியாது ஃபஸ்ட்டு. அப்புறம் என்னென்னா எம்ஏடபிள்யூஎஸ்ஸு அடுத்த ரிசர்வ் லிஸ்ட்டை வந்து ரிசர்வ் லிஸ்ட்டில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டையும் அவங்க இன்னும் முறையாக வந்து வெளியிடலை. வெளியிட்டிருந்தாங்கன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், அதுவும் அவங்க விடலை. வெளியிட்டாங்கன்னா அதுக்கு வெளியிட்டாங்கன்னா அடுத்து அது சம்மந்தமாக நிறையா கேள்வி வரும்ட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போதைக்கு அதை ஹோல்டு பண்ணியிருக்காங்க. அப்போ எத்தனை பேர் APPOINTMENT ORDER வாங்கியிருக்காங்கங்கிற டீட்டெயிலு நமக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நமக்கு தெரியுது அஃபீஷியலாக. பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய assistant engineer, assistant engineer planning, J E planning, work inspector, technical assistant, overseer, draughtsman இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகளில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க இல்லைங்களா. அதில் இதில் APPOINTMENT ORDER வாங்கி ட்ரைனிங்கில் யாரெல்லாம் ஜாயின் பண்ண போகிறாங்களோ அவங்களுடைய எண்ணிக்கை. APPOINTMENT ORDER வாங்கினவங்க எவ்வளோ எத்தனை பேர் வாங்கினாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பயிற்சி வழங்குவாங்க. அப்போ APPOINTMENT ORDER வாங்கி ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இப்போ பயிற்சி வழங்க போகிறாங்க. இந்த மாதிரி சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரைன்னு சொல்லி ஒவ்வொரு ரீஜின் வாரியாக பயிற்சி வழங்குறாங்க. அப்போ எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஇயில் ஜாயின் பண்ணவங்க எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர் பொதுவாக ஏஇயில், ஏஇ சிவில், மெக்கானிக்கல் சேர்த்து. அடுத்து பார்த்திங்கன்னா ஏஇ பிளானிங்கில் ஜாயின் பண்ணவங்க எண்ணிக்கை நூற்றி இருபது. அடுத்து ஜேஇ பிளானிங்கில் ஜாயின் பண்ணவங்க எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து நம்மளுடைய டிஏன்னு சொல்லக்கூடிய டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டில் ஜாயின் பண்ணக்கூடிய எண்ணிக்கை இரநூத்தி ஏழு. ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேனில் ஜாயின் பண்ணக்கூடிய எண்ணிக்கை நூற்றி பதினேழு. அடுத்து ஓவர்சீர் அதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணவங்க எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து நம்மளுடைய ஒர்க் இன்ஸ்பெக்டரில் ஜாயின் பண்ணவங்க எண்ணிக்கை முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா. அடுத்து நம்மளுடைய சானிட்டரி இன்ஸ்பெக்டரில் ஜாயின் பண்ணவங்க எண்ணிக்கை முந்நூற்றி பதினெட்டு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை போஸ்ட்டு இந்த எட்டு விதமான போஸ்ட்டில் ஜாயின் பண்ணவங்க மொத்தம் எண்ணிக்கை எவ்வளோன்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நான்கு பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. எண்ணிக்கை எவ்வளவு? ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நான்கு. அப்படின்னா எத்தனை பேருக்கு APPOINTMENT ORDER வழங்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷனில் எத்தனை பேருக்கு APPOINTMENT ஆர்டருக்காக தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம மொத்தம் APPOINTMENT ஆர்டருக்காக அழைக்கப்பட்டவங்க எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு. ஓகேங்களா. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு சிஎம் தலைமையில் கடந்த ஆறு எட்டு அன்னைக்கு APPOINTMENT ORDER வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதாவது தேர்வு செய்யப்பட்டவங்க எண்ணிக்கை. ஆனால் அதில் APPOINTMENT ORDER வாங்கி ஜாயின் பண்ணவங்க எண்ணிக்கை ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு. அதாவது நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, பயிற்சியில் இன்றைக்கி ஜாயின் பண்ணுறவங்க கூடிய எண்ணிக்கை ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு. இப்போ நான் படித்தோம் இல்லைங்களா, எட்டு விதமான போஸ்ட்டு, அதில் உள்ளவங்க எண்ணிக்கை. ஆனால் அப்பா இந்த வேலைவாய்ப்புகளுக்கு தேர்வு செய்யப்பட்டவங்க எண்ணிக்கை எத்தனை? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு தேர்வு செய்யப்பட்ட இந்த பணியிடங்களில் இன்றைக்கி நடக்கக்கூடிய இன்றைக்கி தொடங்கக்கூடிய பயிற்சியானது இன்றைக்கி முப்பது ஆகஸ்டில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த பயிற்சி முப்பது செப்டம்பரில் தான் முடியுது. ஒரு மாத காலம் அவங்களுக்கு பயிற்சி வழங்குறாங்க. அப்போ இந்த ஒரு மாத கால பயிற்சியில் யாரெல்லாம் பங்கு பெறுறாங்களோ அவங்க எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நான்கு. அப்போ எவ்வளவு பேர் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா தொள்ளாயிரத்தி நாலு போஸ்ட்டு வந்து காலியாக இருக்குது. இப்போ இந்த தொள்ளாயிரத்தி நாலு பேருமே ஜாயின் பண்ணலை அப்படின்னா இவங்க யாருமே APPOINTMENT ORDER வாங்கலையானா அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சில பேர் என்ன செய்வாங்க, APPOINTMENT ORDER வாங்கி அவங்களுக்கு சில பர்சனல் ஒர்க் இருக்கலாம், அதனால என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க போய் இப்போதைக்கு என்னால் ஜாயின் பண்ண முடியலை சார், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு ப்ராப்பராக கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம அப்படி தான் திங்க் பண்ணணும். ஸோ APPOINTMENT ORDER appointment தேர்வு செய்யப்பட்டவங்க எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு. இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த ட்ரைனிங் ஜாயின் பண்ணுறவங்க ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு. அப்போ மீதமுள்ள எல்லாரும் ஜாயின் பண்ணலையா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த தொள்ளாயிரத்தி நாலு பணியிடங்களில் சில பேர் வந்து அவங்களுடைய பர்சனல் சில சில முக்கியமான தேவையாக இருக்கலாம். சில இந்த கன்சீவ் ஆகிருப்பாங்க, குழந்தை பிறந்திருக்கும், குழந்தை பிறந்து ஒரு மாதம் தான் ஆகிருக்கும், குழந்தை பிற இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு வேலையில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அங்கேருந்து லீவ் ஆகாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அவங்க அவங்க என்ன செய்வாங்க, அவங்க ஏஇயாவோ ஜேஇயாவோ தேர்வு செய்யப்பட்டிருந்தால் அந்த டிஸ்ட்ரிக்டில் போய் நான் அந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் அங்கே அங்கே அங்கேருந்து லீவ் ஆக முடியலை, ஸோ எனக்கு ஒரு டைம் கொடுங்க, ஒரு ஒன் மந்த்து கொடுங்க, ஒரு டூ மந்த்து கொடுங்க அப்படின்னு டைம் கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவங்க அப்படியே இருந்தாலும் அவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த தொள்ளாயிரத்தி நாலு பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க இல்லைங்களா, அதில் நம்ம ஒரு கம்மியான பேர் பின்னால் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சாலும் மிக அதிகமான வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதனால் RESERVED LIST - ல் ஃபில்லப் பண்ண ஃபில்லப் பண்ண போகிறாங்கன்னு நம்ம நான் சொல்லிட்டோம் க அப்பயே கன்ஃபார்மாக. ஸோ ரிசர்வ் RESERVED LIST - ல் அதிகமான பேருக்கு வாய்ப்பு இருக்குது. எண்ணூறுக்கு மேற்பட்டவங்களுக்கு வாய்ப்பு இருக்கலாம். எண்ணூறோ இல்லை எழுநூறு வச்சுங்களேன், எழுநூறு டு இந்த தொள்ளாயிரத்தி நாலு இருக்குது இல்லைங்களா, நமக்கு சொல்லலாம் கன்ஃபார்மாக எழுநூறு வேக்கன்சி முதல் தொள்ளாயிரத்தி நாலு வேக்கன்சிக்குள்ளே ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய டீட்டெயில். எல்லோரும் கேட்டாங்க இல்லைங்களா, எத்தனை பேர் ஜாயின் பண்ணிட்டுருக்காங்க சார், எத்தனை ஜாயின் பண்ணலை அப்படின்னு. ஸோ இது ஏன் இந்த டேட்டா வந்து எப்படி அஃபீஷியல் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி இருந்து கட அடுத்த முப்பது செப்டம்பர் வரைக்கும் ட்ரைனிங்கு.
பயிற்சி. அந்த பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சியில் யார் பங்கேற்பாங்க? APPOINTMENT ORDER வாங்கி கன்சர்ன் டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணுறவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ட்ரைனிங் போக போகிறாங்க. அப்போ இதில் வந்து நம்ம நம்ம தெரிஞ்சு போவோம் கன்ஃபார்மாக. அப்போ மோஸ்ட்லி எல்லோரும் ஜாயின் பண்ணப்போ தான் என்ன பண்ணுறாங்க, இவங்க ட்ரைனிங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு டீட்டெயில், ஓகேங்களா? இப்போ ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு பேரும் இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்க அவங்களுக்கு ட்ரைனிங் முடிஞ்சிடும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, கன்சர்ன் டிஸ்ட்ரிக்டில் போய் ஒர்க் பண்ண போகிறாங்க. மீதமுள்ள இந்த தொள்ளாயிரத்தி நாலு போஸ்ட்டில் நான் சொன்ன மாதிரி சில குறிப்பிட்ட குறிப்பிட்டவங்க மட்டும் அவங்க அடுத்த பயிற்சி கொடுப்பாங்க, ஓகேங்களா? இது அடுத்த கட்டம். அப்போ அவங்க போயிட்டாங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எழுநூறு டு ஒரு எழுநூறுலேருந்து அதிகமான வேக்கன்சி காலியாக இருக்குது. அவங்களுக்கு இந்த எம்ஏடபிள்யூஎஸில் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் போய் வேலை கிடைக்காம திரும்ப வந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அடுத்த கட்ட கலந்தாய்வில் போஸ்டிங் கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க எல்லாரையுமே அடுத்த எக்ஸாமில் ஆட் பண்ணாமல் இந்த கலந்தாய்வு இன்னொரு கலந்தாய்வு வச்சு அதில் ஃபில்லப் பண்ணுவாங்க. ரிசர்வ் லிஸ்ட்டை வந்து அவங்க வெளியிட்டு, ரிசர்வ் லிஸ்ட்னால் என்ன, ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே ஏற்கனவே அவங்க அவங்க வெளியிட்டாங்க இல்லையா அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டு, அதில் எத்தனை பேர் செலக்ட் ஆனாங்களோ அதுக்கு அடுத்து உள்ளவங்கெல்லாம் என்னது ரிசர்வ் லிஸ்ட் தான். நீ எங்கேயும் போய் தே எங்கேயும் போய் அலைய தேவையில்லை. ஏற்கனவே எம்ஏடபிள்யூஎஸில் டிகிரி வாரியாக டிப்ளமோ வாரியாக வெளியிட்டாங்க இல்லைங்களா அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டு. அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் எத்தனை பேர் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்க போக மீதமுள்ள எல்லாருமே யார், எல்லாருமே ரிசர்வ் லிஸ்ட்டில் தான் வருவாங்க. ஸோ அந்த ரிசர்வ் லிஸ்ட்டில் அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு போஸ்ட்லேயும் எத்தனை பேர் ஜாயின் பண்ணலையோ அவங்களுக்கு மீண்டும் கலந்தாய்வு வச்சு போஸ்டிங் போடுவாங்க. அதனால் நமக்கு வந்து ஒரு எழுநூறுக்கு மேற்பட்ட வேக்கன்சி தான் அடுத்த கலந்தாய்வில் ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியுது. அது வந்து அவங்க ரிசர்வ் லிஸ்ட்டை விட்டு கவுன்சிலிங் போடும்போது நமக்கு இன்னும் தெரியும். இப்போ நமக்குள்ளே உள்ள டேட்டா என்ன, எத்தனை ஏஇ, எத்தனை A E planning, J E planning, work inspector, technical assistant, overseer, draughtsman, sanitary inspector, இவங்க எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கங்கிறது தான். இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா மொதல் எத்தனை எத்தனை ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருந்துச்சு, எவ்வளோ வேக்கன்சி இருந்துச்சு, இப்போ ஜாயின் பண்ணவங்க வேக்கன்சி எவ்வளவு அப்படின்னு நம்ம மைனஸ் பண்ணோம்னா நமக்கு இன்னும் தெரியும் தெரியும் டீட்டெயிலாக. நம்ம அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, இந்த பேலன்ஸ் உள்ள வேக்கன்சி அடுத்த கவுன்சிலிங்கில் கண்டிப்பாக கலந்தாய்வில் நிரப்பப்படுங்கிறது தான் ஒரு இது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு பேர் இவங்களுடைய டேட்டா. நமக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு நேற்று முன்தினம் நம்ம வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஒரு டேட்டா அனுப்பிச்சாங்க, எத்தனை பேர் ஜாயின் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அது வந்து அஃபீஷியலாக இல்லை, நம்ம பசங்க நமக்கு சென்ட் பண்ணாங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா அதையும் நான் உங்களுக்கு நான் நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த நம்ம பசங்க நமக்கு ஷேர் பண்ணது. இது வந்து அஃபீஷியலாக அன்அஃபீஷியலாக அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம பசங்க நமக்கு ஷேர் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்குது. Total number of employees recruited. அப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு காமிச்சதில் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு, இதில் உள்ள லிஸ்ட்டில் எவ்வளோ இருக்குது? ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு வேக்கன்சி வந்து டிஃப்ரெண்ட் வருது. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து அஃபிஷியல் டேட்டா. அந்த அஃபிஷியல் டேட்டாவுக்கும் இந்த டேட்டாவுக்கும் தொண்ணூற்றி ஒரு வேக்கன்சி இது அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா ஏஇயில் தேர்வு செய்யப்பட்டவங்க எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தி ஆறுன்னு போட்டிருக்காங்க. அதில் நூற்றி எண்பத்தி ஒரு பேர் மேலும் ஃபீமேல் வந்து எண்பத்தஞ்சுன்னு போட்டிருக்காங்க. ஏஇ பிளானிங் தேர்வு செய்யப்பட்டவங்க நூற்றி அறுபத்தி எட்டுன்னும் அதில் மேல் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் மெம்பர்ஸும் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மெம்பர்ஸும் போட்டிருக்காங்க. ஜேஇ பிளானிங் பார்த்தீங்கன்னா two fifty one vacant two fifty one employee தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் நூற்றி முப்பத்தி ஒம்பது பேர் மேலு, நைன்ட்டி டூ வந்து ஃபீமேல் எம்ப்ளாயின்னு போட்டிருக்காங்க. ஒர்க் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டு பேர் டோட்டல் எம்ப்ளாயிஸ் தேர்வு செய்யப்பட்டவங்களில் இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் மேல் கேண்டிடேட்டு, நூற்றி எழுபது பேர் ஃபீமேல் கேண்டிடேட்டு. அடுத்து நம்ம டிஏல பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு டோட்டல் எம்ப்ளாயியில் நூற்றி ஐம்பது பேர் மேல் கேண்டிடேட்டும் நூற்றி ஆறு பேர் ஃபீமேல் கேண்டிடேட்டும் இருக்காங்க. அடுத்து நம்ம ஓ பார்த்தீங்கன்னா ஓவர்சீரில் இரநூத்தி மூணு பேர் தேர்வு செய்யப்பட்டதில் நூற்றி நாற்பது பேர் மேல் எம்ப்ளாயும் அறுபத்தி மூணு பேர் ஃபீமேல் எம்ப்ளாயும் இருக்காங்க. அடுத்து நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேன் அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு பேர் தேர்வு செய்யப்பட்டதில் தொண்ணூற்றி மூணு பேர் மேல் கேண்டிடேட்டும் செவன்ட்டி மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேண்டிடேட் இருக்காங்க. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பது பேர் மேல் எம்ப்ளாயீஸும் அறுநூற்றி எழுபத்தி ஆறு பேர் ஃபீமேல் எம்ப்ளாய் இருக்காங்கன்னு இந்த டேட்டாவில் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து அஃபீஷியலாக நமக்கு தெரியாது, நமக்கு நம்ம தளங்களில் பகிரப்பட்ட ஒரு தகவல். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப் இந்த வேலையில் தேர்வு செய்யப்பட்டவங்க எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காமிச்ச அஃபீஷியலில் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு இருக்குது. அதுபடி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு வேக்கன்சி ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இப்போ இதையே பார்ப்போமே, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு வேக்கன்சியில் இவங்க தேர்வு செய் இந்த இது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த லிஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா எண்ணூற்றி பதிமூணு வேக்கன்சி ஃப்ரீயாக இருக்குது. அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் வெளியிட்ட ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு வேக்கன்சியை விட தொண்ணூற்றி ஒரு வேக்கன்சி அதிகமாக இதில் இதில் ஃபில்லப் ஆன மாதிரி காட்டுது. நம்ம இதையும் நம்ம ஒரு தோராயமாக நம்ம இதுக்கு நம்ம கால்குலேட் பண்ணால் கூட மொத்த வேக்கன்சியான ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுநூற்றி இருபத்தஞ்சி வேக்கன்சி போயிடுச்சு அப்படின்னா மீதமுள்ள வேக்கன்சி எண்ணூற்றி பதிமூணு. ஆக மொத்தம் எழுநூறு டு தொள்ளாயிரத்தி நாலுக்குள்ளே தான் வேக்கன்சி இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அஃபீஷியலாக உள்ள டேட்டாவில் உள்ள வேக்கன்சி தொள்ளாயிரத்தி நாலு மீதம் இருக்குது. இந்த மாதிரி தளங்களில் பகிரப்பட்ட ஒரு வேக்கன்சியில் நமக்கு ஃபில்லப் ஆன வேக்கன்சி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு. அப்போ ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு பேர் இன்றைக்கி ட்ரைனிங் ஜாயின் பண்ண போகிறாங்க. அப்போ இதை பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஒரு வேக்கன்சி நமக்கு டிஃப்ரெண்ட் வருது இந்த உள்ள டேட்டாவுக்கும் அஃபீஷியலுக்கும். உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு காட்டுறேன். ஓகேங்களா? அப்போ எதுவாக இதுபடி பார்த்தாலும் சரி, அதுபடி இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே ஸ்க்ரீனில், இந்த இதுபடி பார்த்தாலும் சரி, நான் வெளியிட்டேன்ல ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் டேட்டா அப்படி அஃபிஷியல் அது அதுபடி பார்த்தாலும் சரி, தோராயம் பார்த்தீங்கன்னா எழுநூறு வேக்கன்சிக்கு மேலே தான் காட்டுது. அப்போ ரிசர்வ் லிஸ்ட்டில் எழுநூறுக்கு மேற்பட்டவங்களுக்கு போஸ்டிங் ஃபில்லப் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு இதுக்கு அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா, ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி காலியாக இருக்குது அப்படின்னா நம்ம தெளிவாக ஒரு வீடியோ போடலாம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ரிசர்வ் லிஸ்ட்டில் நீங்கள் எங்கேயும் போய் தேடி தேடி அலைய தேவையில்லை. காமன் ரேங்க் லிஸ்ட்டில் ஏ டிகிரி வைஸாக, டிப்ளமோ வைஸாக, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வைஸாக யாரெல்லாம் போஸ்டிங் வாங்கினாங்களோ அவங்க போக மீதமுள்ள ரேங்க் லிஸ்ட் படி அடுத்த கலந்தாய்வில் அவங்கள கவுன்சிலிங் கூப்பிட்டு ஃபில்லப் பண்ணுவாங்கிறது தான் என்னுடைய நாலேஜுக்கு எட்டின வரைக்கும் உண்மை. ஸோ வீடியோவை பாருங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இல்லை நான் சொன்ன ஏதாவது மாறுபாடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். நம்ம அதை என்ன பண்ணுவோம், அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம். ஸோ ரொம்ப நாளாக என்ன கேட்டாங்க, எம்ஏடபிள்யூஎஸ்ல எப்போ சார் ரிசர்வ் லிஸ்ட்டு போடுவாங்க, அடுத்தப்போ போடுவாங்க அப்படின்னு. நம்ம கூட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு கேட்டதுக்கு அவங்க ரெண்டு மாதம் ஆகும்னு சொன்னாங்க. அதாவது நம்ம தெரிஞ்சவங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கே கேட்டது கூட டூ ஆர் த்ரீ மந்த் ஆகலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்னதாக நம்ம சொன்னாங்க. ஓகேங்களா? அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ எவ்வளோ வேக்கன்சி மீதம் இருக்கோ அவ்வளோ வேக்கன்சிக்கு ரிசர்வ் லிஸ்ட்டை வச்சுட்டு ஃபில்லப் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச உண்மை. அப்படி ஃபில்லப் பண்ணும்போது அதிகமாக எழுநூறுக்கு மேற்பட்ட வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுவாங்க. இது ஒரு பல்க் வேக்கன்சி தான், நல்ல ஒரு இதுதான். ஸோ அதை ஃபில்லப் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வேக்கன்சியெல்லாம் இன்னும் அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் போஸ்டிங் வாங்கினவங்க போக மீதமுள்ளவங்களை வச்சு அவங்க அவங்க கவுன்சிலிங் கூப்பிட்டு ஃபில்லப் பண்ணோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த அப்டேட்னாலும் ப்ராப்பராக அப்டேட் பண்ணுவோம். Thank you.